Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Lyca Production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
பனை ஓலையை இப்போ இருக்கக்கூடிய நவீன தோடு அந்த கம்மல் மாதிரி ரெடி பண்ணி அதை காதில் அணிவாங்க. இதை கருகமணிம்பாங்க, காதோர கருகமணி அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து kudhambai அப்படின்றது தான் உண்மையான ஒரு பெயர்.
இந்த kudhambai அப்படின்ற அந்த சொல் பதத்துக்கும் வந்து குண்டலினி சக்திக்கும் வாசி யோகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மைதானா? அதுக்கான காரணம் என்ன?
இன்னைக்கு இருக்கிற அறிவியல் காரணத்தின் பிரகாரம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது
மழை பெய்கிற இந்த வர்ண மந்திரம், kuthambai siddhar, இந்த மூன்று விஷயங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குங்க ஐயா?
சித்தர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படியோ வந்து அவர்கள் தனித்தனியாக ஒரு ஒரு சித்தர்களாக இருந்தால் கூட ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவர் என்று உருவாயிடுவார். எல்லா சித்தர்களுக்குமே எல்லாமும் தெரியும். அகஸ்தியராக இருக்கட்டும், போகர் சித்தராக இருக்கட்டும், கருவூராராக இருக்கட்டும், எல்லா சித்தர்களுக்கும் வாசி தெரியும், மழை வரவழைக்கவும் தெரியும், மழையை நிறுத்தவும் தெரியும், எல்லாமே தெரியும். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் தாயுமாகவும் இருப்பார்கள், தகப்பனாகவும் இருப்பார்கள், நம்மை அழைத்து செல்லுகின்ற குருமார்களாகவும் இருப்பார்கள். இறைவனோடு இரண்டர கலக்க வேண்டும், அதற்கு முக்தி நிலை அடைய வேண்டும். இதுதான் வந்து எல்லா மனிதர்களுடைய ஒரு, அதான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணும்னா அவர்களுடைய நோக்கமே இதுதான். அதை நினைத்து தவம் செய்கிறார். ஆனால் அவருடைய கர்மாவின் அடிப்படையில் அவர் என்ன பண்றாருன்னா இறந்துடுறார். ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த தீட்சைன்னு சொல்றது திருவடி தீட்சை. அப்ப இந்த திருவடி தீட்சை ஆன்மீகத்தில் உயர்ந்த தீட்சைன்னு சொன்னா அதன் மூலமாக என்ன கிடைக்கும்?
ibc bakthi நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு siddhardasan ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். இன்றும் குறிப்பாக kuthambai siddhar பற்றிய பல விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பல சித்தர்களை பத்தி எல்லாம் பேசுறோம். பதினெண் சித்தர்கள், அதையும் தாண்டி வாழும் சித்தர்கள் வரைக்குமே வந்து நாம் நிறைய விஷயங்கள் பத்தி எல்லாம் பேசியிருக்கோம். குறிப்பாக kuthambai siddhar அப்படின்ற அந்த பெயருக்கான காரணம் என்ன?
சித்தர்கள் அப்படின்ற ஈடுபாடு மக்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அந்த சித்தர்களில் வந்து நிறைய வெரைட்டிஸ் பிரிவுகள் இருக்காங்க. சித்தர்கள், நவநாத சித்தர்கள், இதே சித்தர்களில் வந்து ஞான நிலையில் உள்ளவர்கள் ஞானிகள், மகான்கள், சாதுக்கள், ரிஷிகள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்குறது பதினெட்டு சித்தர்களில் வரக்கூடிய kuthambai siddhar.
kuthambai siddhar.
அப்போ அந்த kuthambai சித்தருக்கு kuthambai siddhar அப்படின்னு ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, நம்மளுடைய அந்த கலாச்சாரத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து விருப்பமாக வந்து காதணி அணி அணிவாங்க இல்லையா, தோடு அணிவாங்க இல்லையா. இந்த தோடு வந்து மண்ணால் செய்து அதை வந்து சுட்டு அதுக்கு பிறகு தான் காதில் அணிவாங்க. அதற்கு முந்தைய வழக்கங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கா காதலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பனை ஓலை இருக்குது இல்லையா, இந்த பனை ஓலையை இப்போ இருக்கக்கூடிய நவீன தோடு அந்த கம்மல் மாதிரி ரெடி பண்ணி அதை காதில் அணிவாங்க. இதை கருகமணிம்பாங்க, காதோர கருகமணி அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து kudhambai அப்படின்றது தான் உண்மையான ஒரு பெயர். இவர் இந்த kuthambai siddhar பார்ப்பதற்கு மிக அழகாக அற்புதமாக ஒரு பெண்ணை பார்ப்பது போல இருப்பாங்க. உதாரணமாக சொல்கிறதுனா, நம்ம இப்போ வந்து பாலாம்பிகா பார்க்குறோம் இல்லையா, வாழை திரிபுர சுந்தரி, அவங்கள பார்த்துட்டு அவங்கள பிடிக்கலன்னு சொல்கிறவங்களே யாரும் இல்லை, அவ்வளவு அழகாக இருப்பாங்க. அது போன்ற ஒரு அற்புதமாக இவங்க இருந்ததுனால இவங்களுக்கு அந்த குதம்பையை அணிந்து அழகு பார்த்தார்கள். இது அணிந்த காரணத்தினால் இவர் kuthambai siddhar என்று அழைக்கப்படுகிறார். ஒன்று. அதற்கு பிறகு அவருடைய பாடல்கள் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, முடிக்கும்போது kudhambai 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 அப்படி தான் வந்து முடிப்பார். இதனால் அவரை வந்து kuthambai siddhar அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெயர் காரணம் தானே தவிர இதுக்கு வந்து சிறப்பு காரணங்கள் அப்படின்றது எதுவும் இல்லை.
நிச்சயமா. இப்ப சித்தர்கள் எல்லாருக்குமே வந்து அந்த பெயருக்கானதுன்றது வந்து ஒரு காரண பெயராக தான் இருக்கா, அல்லது அவங்களுடைய இயற்பெயராக இருந்திருக்கா இது வரைக்கும்?
பொதுவாகவே சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து ஒரு பெயரை இட்டு அழைப்பது என்பது அவருடைய குருநாதர்கள் தான் அப்படி அழைக்கிறாங்க. அப்போ அந்த குருநாதர்கள் சொல்லும் பொழுதுதான் இவர்களுடைய பெயர் நமக்கு வந்து தெரிகிறது. இப்போ புலிப்பாணி siddhar இருக்கிறார். இன்னைக்கு காட்டு மிருகங்கள்லேயே மிகவும் ஸ்பீடாக இருக்கக்கூடியது, தீவிரமாக வந்து வேட்டையாடக்கூடியது, ஒரு வேலையை உடனே திட்டமிட்ட நேரத்தில் திட்டமிட்டபடி செய்து முடிக்கிறது புலி. அந்த பாணியை இவர் கையாளுவார். அப்போ அவ்வளவு ஸ்பீடு அவர்கிட்ட இருக்கும். ஒரு வேலையை சொன்னால் உடனே முடிச்சிருவார். அதனால தான் இவர் புலி புலி பாணி, அதை புலிப்பாணி. இதை மாதிரி பெயர் காரணங்கள் அந்த குருமார்கள் வந்து சொல்லி அழைத்து அதை வந்து மக்களுக்கு வந்து அது வந்து நிரந்தரம் செய்யப்படுகிறது.
இந்த kudhambai அப்படின்ற அந்த சொல் பதத்துக்கும் வந்து குண்டலினி சக்திக்கும் வாசி யோகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களா, அது உண்மைதானா? அதுக்கான காரணம் என்ன?
இன்னைக்கு இருக்கிற அறிவியல் காரணத்தின் பிரகாரம் நம்ம வந்து பார்க்கும் பொழுது, இந்த காதில் ஓட்டையிடும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல்வேறு வியாதிகளுக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய என்கிட்ட கஸ்டமர்ஸ் வருவாங்க இல்லையா ஜாதகம் பார்க்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் கர்ப்பப்பையில் பிரச்சனைம்பாங்க. இந்த கர்ப்பப்பையில் பிரச்சனை அப்படின்னு சொல்ல பொழுது பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய காது இருக்குது இல்லையா, ஒரு சின்ன செயின், அந்த சங்கிலி மாதிரி ஒன்று வச்சு இந்த காதில் வச்சு அதை தூக்கி அப்படி தலையில் நிறுத்தியிருப்பாங்க. நீங்கள் இந்த காதனுடைய வடிவமைப்பை தனியாக வரைஞ்சி பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த கர்ப்பப்பை அதனுடைய வடிவமைப்பு, அது உள்ளே குழந்தை இருக்கக்கூடிய அந்த வடிவமைப்பு வரும். இதை ஒரு ஆராய்ச்சி பூர்வமாகவே பண்ணி பார்க்கலாம். அப்போ அந்த காதுக்கும் கர்ப்பப்பைக்கும் சம்மந்தம் இருக்குது.
யாரெல்லாம் அந்த காதில் ஒரு செயின் போட்டு அப்படி தூக்கி இழுத்து மாட்டுறாங்களோ பெண்கள், அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதவிடாய் கோளாறு அல்லது அந்த சின்ன சின்ன வந்து இனம் புரியாத கட்டிகள் அல்லது நீர்க்கட்டிகள் இதை மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இந்த சயின்ஸை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் பண்ணுறாங்க. அப்போது இந்த வாசியோகம் நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த kudhambai என்பது ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்திருக்கிறது அப்படின்றத பார்க்குறோம். அதை இன்னைக்கு காலகட்டத்தில் எப்படி தோடுடைய சிவனே அப்படின்னு சொல்கிறோம். சிவன் பெருமானே தோடு அணிஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்போ kuthambai siddhar தோடு அணிஞ்சிருக்கிறதுல வந்து ஆச்சரியம் இல்லை. அப்போ அதற்கு விஞ்ஞான காரணங்களும் இருக்கிறது. அன்னைக்கு அதை விஞ்ஞானம்னு சொல்லலை, ஆன்மீகம்னு சொல்கிறோம்.
Kuthambai சித்தனுடைய சித்துகள்ல வந்து சிறந்த சித்து அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து மழை பெய்விக்கிற ஒரு சித்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாசி யோகம் செய்கிறவங்களும் வந்து இந்த மழை செய்யற அந்த மந்திரத்தை சொன்னா அது வந்து க கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வாசி யோகம், மழை பெய்கிற இந்த வர்ண மந்திரம், kuthambai siddhar, இந்த மூன்று விஷயங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குங்க ஐயா?
வாசி அதாவது சித்தர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படியோ வந்து அவர்கள் தனித்தனியாக ஒரு ஒரு சித்தர்களாக இருந்தால் கூட ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவர் என்று உருவாயிடுவாங்க. இப்போ கோரக்கர் இருக்கிறார், புலிப்பாணி இருக்கிறார், காகபுஜண்டர் இருக்கிறார்னா அவங்களுக்காக அவர்களை வழி நடத்துவதற்காக ஒரு குருமார். இப்படி வந்து ஒரு ஒரு குருமார்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு சில பணிகளை வந்து அந்த குருமார்கள் ஒப்படைப்பாங்க. இந்த நாட்டினுடைய எதிர்கால தேவையை, இன்றைய தேவையை கருத்தில் கொண்டு அன்றைக்கு அந்த பணிகளை ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்படி பண்ணும்பொழுது தான் கால ஞான தத்துவம், இந்த காலத்து இந்த நாட்டில் என்னெல்லாம் நடக்கும் இதை எழுதுவதற்காக ஒரு பிரிவு, ஒரு சில குறிப்பிட்ட சித்தர்கள். இந்த மனிதர்களுக்கு என்னென்ன விதமான வியாதிகளெல்லாம் வரும், அப்படி வரக்கூடிய வியாதிகளை எப்படி என்ன விதமான மூலிகைகளால் மருத்துவத்தால் அதை நம்ம வந்து குணப்படுத்துறது, இதற்கு உண்டான சித்தர்கள். இப்படி பண்ணும் பொழுது அந்த மூலிகை மருத்துவம் இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது தன்னைத்தான் உணர்ந்து மனிதன் வந்து மனிதனாக வாழணும் இல்லையா? அப்போ அதற்கு தேவை ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தில் தான் மனிதனாக வாழ ஆரம்பித்ததற்கு பிறகு அவன் வந்து ஆன்மீகத்தில் உயர்நிலையை அடையணும். அப்போ அவனுக்கு உண்டான பயிற்சி முறைகள் அதுதான் நீங்கள் சொன்ன வாசி யோகம், குண்டலினி யோகம், இது எல்லாமே வரும். அப்போ இந்த பிரிவை இவர் கையில் எடுத்துக்கிட்டார். எல்லா சித்தர்களுக்குமே எல்லாமும் தெரியும். அகஸ்தியராக இருக்கட்டும், போகர் சித்தராக இருக்கட்டும், கருவூராராக இருக்கட்டும், எல்லா சித்தர்களுக்கும் வாசி தெரியும், மழை வரவழைக்கவும் தெரியும், மழையை நிறுத்தவும் தெரியும், எல்லாமே தெரியும். இவர்கள் இந்த பிரிவை இவங்க கையில் எடுத்துட்டு அதில் தங்களை வந்து முழுமையாக ஈடுபடுத்திட்டாங்க.
குறிப்பாக வந்து போகர் சித்தர் அவர்கள் பெண் ரூபம் கொண்ட சித்து அப்படின்னு சொல்லி குதம்பை சித்தரை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில குறிப்புகளை எல்லாம் நம்ம பார்க்கிறோங்க ஐயா. அதுக்கான காரணம் என்ன?
முருகர் இருக்கிறார் இல்லையா? இந்த முருகரை வந்து கோவணத்தோடு நம்ம போய் வழிபடும் போது அவர் தண்டாயுதபாணி தெய்வம். அப்போ அந்த முருகரை நாம் வழிபடும் பொழுது நாம் வந்து முதல்ல என்ன பண்ணோம், ஒரு நெருப்புக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அப்படிங்கும்போது கோபத்தோடு தானே அவர் வந்து தன்னுடைய பெற்றோர்களை விட்டுட்டு எனக்கென்று ஒரு மக்கள், எனக்கென்று ஒரு நாடுன்னு சொல்லி வந்தார். அப்போ கோபமாக தானே இருந்தார். அப்போ அவர்கிட்ட நான் போய் அணுகும் பொழுது அதற்கு உண்டான அனுஷ்டானத்தின் பிரகாரம் சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு நம்ம வந்து பண்ணணும். அப்போ அந்த அதே போல் இந்த சித்தர்களை பொறுத்த வரைக்கும் தாயுமாகவும் இருப்பார்கள், தகப்பனாகவும் இருப்பார்கள், நம்மை அழைத்து செல்லுகின்ற குருமார்களாகவும் இருப்பார்கள். kuthambai சித்தரை பொறுத்த வரைக்கும் தாயும் ஆனவர். அவரை எளிமையாக நாம் அணுகலாம். அப்போ எளிமையாக அணுகலாம்னா நான் வேறொரு பதிவில் சொல்லியிருப்பேன், காகபூஜண்டரை நாம் வணங்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கலாம், கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் இருக்கலாம். அப்போ மற்ற சித்தர்களை வணங்கும் பொழுது, கருவூராரை வணங்கும் பொழுது, அல்லது வேறு விதமான அந்த பழனியில் இருக்கக்கூடிய போகர் சித்தரை வணங்கும் பொழுது நாம் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. நாம் வந்து ஒரு ஐயப்பன் கோவிலுக்கு எப்படி விரதம் இருக்கிறோமோ அதை மாதிரி இருக்கணும்னு சொல்கிறோம். அந்த விரதர்களத்துலேருந்து ஓரளவுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது அப்படின்னா அந்த காகபூஜண்டருக்கு எப்படி இருந்ததோ அதே போல் kuthambai சித்தருக்கும் உண்டு. நான் அசைவம் சாப்பிட்டேன், வேறு வழி இல்லை, இப்போ நான் வணங்கலாமா? வணங்கலாம். ஏன் வணங்கலாம்? நான் தாயும் மாணவன். அதை தான் போகர் அன்னைக்கே குறிப்பிட்டிருக்கிறார். இவர் பெண்ணின் பெண்ணை போன்றவர். பெண்ணை போன்றவர்னா பெண்ணுடைய உருவ அமைப்புகள் இல்லை, அவருடைய முகம் வந்து மகாலட்சுமி போன்ற அம்சத்தோடு லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருப்பது மட்டும் ஒரு காரணம் அல்ல. அவருடைய மனது ஒரு தாயினுடைய மனது போன்ற எதையும் மன்னிக்கக்கூடிய, மன்னித்து அவர்களை வழிநடத்தக்கூடிய அந்த பக்குவ நிலையில் அவர் இருக்கிறதுனால அவர் தாயும் ஆனவர் என்று பெண் உருவ siddhar அப்படின்னு சொல்கிறாங்க.
நிச்சயமாங்க. இப்போ kuthambai சித்தரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சித்தர்களுக்கும் வந்து ஒரு ஒரு வரலாறெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே போல இவருடைய வாழ்க்கையினுடைய வரலாற்று குறிப்பு அப்படிங்கிறது என்னங்க? அவருடைய வரலாற்றில் நடந்த அற்புதங்கள் குறிப்பு அப்படிங்கிறது என்ன?
திருவண்ணாமலையில் ஒரு பெரிய முனிவர் இருக்கிறார். அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லா ஆன்மீகத்தினுடைய உயர்ந்த நோக்கம் என்ன? இறைவனோடு இரண்டரை கலக்க வேண்டும், அதற்கு முக்தி நிலை அடைய வேண்டும். இதுதான் வந்து எல்லா மனிதர்களுடைய ஒரு, அதான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு போகணுன்னா அவர்களுடைய நோக்கமே இதுதான்.
ஆன்மீக தேடல்.
அதை நினைத்து தவம் செய்கிறார். ஆனால் அவருடைய கர்மாவின் அடிப்படையில் அவர் என்ன பண்ணுறாருன்னா இறந்துடுறார். ஆனால் அவர் மோட்சம் அடைவதற்கு இன்னொரு ஆறு மாதம் தவம் பண்ணாரே போதும். அந்த ஆறு மாதம் தவம் பண்ணுறதுக்கு உண்டான கர்மா அந்த இடத்துல வந்து இடம் கொடுக்கல, அவர் இறந்துடுறார். திரும்ப மறுபடி ஒரு பிறவி எடுக்கிறார். அதே திருவண்ணாமலையில் ஒரு தம்பதிக்கு மகனாக பிறக்கிறார். யார்? இந்த திருவண்ணாமலையில் உள்ள siddhar. இப்போது அவங்க வந்து பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த குழந்தையை விட்டுட்டு காட்டு வேலைக்காக போயிடுறாங்க.
தொட்டிலில் இருந்து இறங்குகின்ற அந்த குழந்தை திருவண்ணாமலையை கிரிவலம் வருகிறது. மண்டி போட்டு மண்டி போட்டு ஆறு மாதத்தில் ஆறு மாத குழந்தை திருவண்ணாமலையை மண்டி போட்டு மண்டி போட்டு வருது. ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு மேலே அதால் கடக்க முடியாத போது அந்த இடத்துல வந்து முக்தி அடைஞ்சிருது, அதை இறந்துருது. இப்போது அந்த குழந்தை அங்கே சித்தராக தன்னுடைய தேடுதலில் வெற்றி பெற்று விடுகிறது. இறைவனோட இரண்டரை கலக்குது, முக்தி அடையுது. அப்போ ஆறு மாதம் உயிர் வாழ்ந்து செய்ய வேண்டிய விஷயத்தை முடியலைங்கிறதுனால அடுத்த பிறவியில் மறந்துடாமல் அதை தொடர்ச்சியாக செய்து வெற்றி பெற்று விடுகிறது. இது ஒரு siddhar திருவண்ணாமலையில் இன்னமும் வந்து அவருக்கென்று நாம் கிரிவலத்தில் நடந்து போகக்கூடிய பாதையில் உண்ணாமலை அம்மனுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் அவர் இந்த குழந்தையினுடைய siddhar ஜீவ சமாதி இருக்குது. நான்லாம் அங்கே போனேன்னா அந்த இடத்துல வந்து அங்கே பிரதட்சணம் பண்ணுவேன், அந்த குழந்தையினுடைய சமாதி இருக்கிற இடத்துல நம் பாதம் வந்து மேலே படக்கூடாதுன்றதுக்காக. அப்போ இது போலத்தான் இந்த குதம்பை சித்தரும் இறைவனோடு இரண்டரை கலக்கின்ற அந்த முயற்சியில் ஈடுபடுறார். தன்னிலை மறந்து தவம் பண்ணுறார். அவர் எங்கே இருந்து தவம் பண்ணுறாரோ அந்த மரம் வந்து முறிந்து விழுகிறது, இறந்துடுறார். இறந்த உடனே அடுத்த ஜென்மம் எடுக்கிறார். அப்படி அந்த அடுத்த ஜென்மம் எடுத்த உடனே இப்போ நீங்களும் போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு வடிவாக இருந்திருக்கலாம், நானும் இருந்திருக்கலாம். அந்த போன ஜென்மத்தில் நாம் எதை நோக்கி பயணித்து எதை பெறாமல் விட்டு விட்டு எதை தொடருவதற்காக இந்த ஜென்மம் எடுத்தோன்றது நமக்கு தெரியாது. அதுதான் தன்னை தான் உணர்ந்து நம்ம வந்து செயல்படுறது. இது மனித நிலையில் நாம் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. அவர்கள் சித்த புருஷர்கள் தானே. அதனால் சென்ற ஜென்மத்தில் நாம் விட்ட பணியை தொடரணுன்றதுக்காக தான் இந்த ஜென்மத்தில் அவருக்கு வந்து பெண் பார்க்கும் படலம் அப்படின்றது ஏற்படுது. அந்த பெண் பார்க்கும் படலத்தில் எனக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடு என்பது இல்லை. இதை விட பெரிய இன்பம் ஒன்று இருக்குது, அதுதான் இறைவனோடு இரண்டரை கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அப்படி போகும்பொழுது தான் அந்த பேயத்தி மரத்தை பார்க்கிறார். அந்த மரத்தை பார்த்துட்டு பார்க்கும்போது போன ஜென்மத்தில் அவர் எங்கு தவம் செய்தாரோ அந்த மரம் விழுந்து அதனுடைய ஓட்டை மட்டும் இருக்குது. அந்த ஓட்டை உள்ள போய் உட்கார்ந்து மறுபடியும் அந்த விட்ட பணியை தொடர்கிறார்.
குறிப்பா வந்து kuthambai siddhar அப்படின்னு சொன்னாலே அவருக்குன்னு சொல்லி ஒரு பாடல் எல்லாருக்குமே அந்த அந்த பாடலுடைய ஞாபகம் வரும். மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போர்க்கு தேங்காய்பால் ஏதுக்கடி kudhambai தேங்காய்பால் ஏதுக்கடி அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாடலோட உண்மையான அர்த்தம் எது? ஏன்னா நமக்கு சாதாரணமா பார்க்கும்போது சித்தர்களோட பாடல்கள்லாம் மாங்காய் தேங்காய் அப்படிதான் புரியும். ஆனா இது கண்டிப்பா மாங்காயும் தேங்காயும் இருக்காது, அதுக்குள்ள அர்த்தம் கண்டிப்பா இருக்கும். அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது என்ன?
மாங்காய் பாலுண்டு மலை போல் இருப்பவர்க்கு தேங்காய்பால் எதற்கடி kudhambai, தேங்காய்பால் எதற்கடி kudhambai, அந்த குதம்பாயின்னு முடிக்கிறார். அப்போ ஒரு kuthambai siddhar எழுதிய பாடல். அதுக்கு வந்துடுறோம். பாண்டிச்சேரியில் மகான் கணபதி சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வயது வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய அந்த மகான் கணபதி சுவாமிகள்கிட்ட கடைசி மாணவனாக நான் திருவடி தீட்சை பெற்றவன். அவர் ஆயிரக்கணக்கான பேருக்கு திருவடி தீட்சை கொடுத்திருக்கிறார். ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த தீட்சைன்னு சொல்றது திருவடி தீட்சை. அப்ப இந்த திருவடி தீட்சை ஆன்மீகத்தில் உயர்ந்த தீட்சைன்னு சொன்னா அதன் மூலமாக என்ன கிடைக்கும்? இந்த ஆன்மான்னு சொல்றோம் இல்லையா, ஒரு மனித உடலை இயக்கக்கூடியது, மனிதனுடைய உள்ள இருக்கக்கூடியது இந்த ஆன்மா. இந்த ஆன்மா அதாவது உயிர் நம் உடலில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை தேடி கண்டுபிடிப்பதற்காக பெறக்கூடிய தீட்சை தான் திருவடி தீட்சை. திருவடி தீட்சை போட பண்ண நான் பண்ணேன். அப்படி பண்ணால் எப்படி, அது ஒரு சின்ன உதாரணம், ஒரு ஆதாரம் வேணும்ல. அது எப்படி பண்ணலான்னா, திருவடி தீட்சையெல்லாம் யார் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் கண்ணாடி போட மாட்டாங்க. அப்போ இந்த திருவடி தீட்சையை எதை, அது வந்து வள்ளலார் வந்து கண்ணாடியை வைத்து தரிசனம் செய்தார், அது வந்து இந்த திருவடி தீட்சையில் வரும். இதை நீங்கள் வந்து புத்தகத்தில் தேடணும்னு சொன்னால் பெரிய ஞானக்கோவை இதில் பார்க்கலாம். அப்போது இந்த திருவடி தீட்சையினுடைய ஒரு பகுதி நம்ம உடம்புல உயிர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது. அதற்கு அது வந்து மேலே போகிறோம். அதுக்கு முன்னாடி அதனுடைய பயிற்சின்னு ஒன்று எடுப்போம் இல்லையா? அந்த பயிற்சி எடுக்கும் பொழுது தன்னிலை மறந்து நாங்கள் உட்கார்ந்துருக்கும் பொழுது நம்மளுடைய உள் நாக்கு இருக்குது இல்லையா, அந்த உள் நாக்கிலிருந்து ஒரே ஒரு சொட்டு தேன் மாதிரியான ஒரு திரவம் ஒன்று வரும். இந்த திரவத்தை நாம் வந்து சாப்பிடணும். அந்த ஆன்மீகத்தில் அந்த தேடுதலில் இருப்பவர்களுக்கு அந்த திரவம் கிடைப்பதற்காக தான் தவமே இருப்பாங்க. அந்த திரவத்தை சாப்பிடும், அதுதான் அமிர்தம். இந்த திரவத்தை நாம் சாப்பிடும் பொழுது நம்மளுடைய அந்த மூன்றாவது கண் திறந்து ஞான நிலைக்கு நாம் போகலாம். ஞான நிலைக்கு போகலாம்னா என்ன? எதுக்குமே தெரியாத ஒரு கேள்விக்கு நம்ம உட்கார்ந்த இடத்துலேருந்து விடை தெரிஞ்சுக்கலாம். ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு வியாதிக்கு உண்டான மருந்து எங்கே இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் எதை வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து அமிர்தம். அப்போ மாங்காய் பால்னு இவர் எதை சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மா என்றால் உலகம். இந்த உலகத்தில் மிக பெரிய காயாகிய மண்டை ஓடு. இந்த உலகத்தில் மிக பெருசு எது? மண்டை ஓடு. மண்டை ஓடு இல்லைன்னா எவனுமே இல்லைல்ல. பெரிய பயில்வான் மாதிரி இருக்கலாம், மண்டை ஓட்டில் ஓங்கி அடிச்சிட்டோம்னா தெரிச்சு போச்சு, அது இல்லை. அப்போ இந்த உலகத்திலே பெரிய காய் எது? மாங்காய், மகாக்காய். அதான் மா என்றால் உலகம், காய் என்பது மண்டை ஓடு. அங்கே நீ வந்து இறைவனை நினைத்து அல்லது இயற்கையை நினைத்து, ஏன்னா இறைவனை சில பேர் இல்லைங்க அப்போ இறைவன் இல்லை நானே தான் இறைவன் சொல்லுவாங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். இறைவனை நினைத்து அல்லது இயற்கையை நினைத்து முறைப்படி தீட்சை பெற்று அந்த தியானத்தின் உச்ச நிலைக்கு செல்லும் பொழுது அந்த மாங்காய் பால், மண்டை ஓட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பால் நமக்கு கிடைக்கும். கிடைத்தால் பல ரகசியங்கள், பல ரகசியங்களுக்கு, பல பல ரகசியங்களுக்கு விடை கிடைக்கும். அப்போ இந்த மாங்காய் பால் உண்டு அதை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு மலை மாதிரி இருக்கலாம். மலை மாதிரின்னா எதுக்கு? எதுக்கும் அசைய வேண்டியது இல்லை. ஏன் அசைய வேண்டியது இல்லைன்னா அது என்னங்க அர்த்தம்? அது ஒன்றும் இல்லை. அசைய வேண்டியதுன்னா எனக்கு பற்று கிடையாது, பாசம் கிடையாது, ஏழை பணக்காரர் வித்தியாசம் கிடையாது, ஜாதி மத பாகுபாடு கிடையாது, நான் மனுஷனாக இருப்பேன், அவ்வளோதான். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என்னை ஒருத்தன் ஆஹா ஓகுன்னு பாராட்டுறதுனால நான் அந்த புகழில் நான் போய் அப்படியே அடிக்ட் ஆகிட மாட்டேன். விமர்சனம் செய்வதால் தோண்டு விட மாட்டேன். நான் ஒரு கல் மலை மாதிரி இருப்பேன். அப்போ மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்பவருக்கு தேங்காய் பால் எதுக்கு? தேங்காய் என்பது ஒரு சாதாரண இகபர சுகத்தில் கிடைக்கக்கூடிய பொருட்கள், எதற்கு குழந்தாய் அப்படின்றத அவர் கேட்கிறார்.
Unlock your child's potential at S V High School, where learning meets excellence. Enroll now. Lyca Production Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.